ஹலோ வீவர்ஸ், நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் கற்றுட்ருக்கோம் அப்படின்னாலும் முன்னேறி போயிட்டுருக்கோம் அப்படின்னாலும் அதற்கு முக்கிய காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொறுமையாக தான் இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் இன்றைக்கி ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஹலோ வீவர்ஸ், நான் உங்கள் விஜய். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லா lottery வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. lottery ticket வந்து லான்ச் ஆ lottery ticket எந்த மாதம் லான்ச் ஆக போகுது அப்படின்னா வர்ற செப்டம்பர் மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து lottery ticket ஆல்ரெடி நிறையா lottery டிக்கெட்டை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். lottery டிக்கெட்டை பற்றி ஏ டு ஜெட் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் வாட்டுக்கு lottery எடுத்து லாஸ் கீஸ் ஆயிடாதீங்க. ஸோ முக்கியமாக இப்போ இருக்கிற நைன்டி கிட்ஸுக்கு தான் நான் முதல் சொல்கிறேன். ஏன்னா டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் ஒன்றத்துக்கு ஆகாத சரக்கை குடித்து மூளையை கலங்க வச்சு ஒரு குடும்பத்தையே அழிக்கிற அந்த ஒரு குடும்பத்தையே சீரழிக்கிற ஒரு சரக்கை விட இந்த lottery சீட்டு வந்து கேடானதெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி இந்த lottery சீட்டை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன். இப்போ வர்ற lottery சீட்டை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அரசாங்கமே வந்து கையாள போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக lottery சீட்டில் வந்து அதாவது டூப்ளிகேட் lottery சீட்லாம் வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வந்து நிறையா மக்கள் வந்து இல்லீகலாக வந்து பிஸ்னஸ் பண்ணி நிறையா பேர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ வந்து இல்லீகலாக வரக்கூடாது. அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வர்ற செப்டம்பர் மாதம் வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து வெளியிட்டுருவாங்க. வழிகாட்டு நெறிமுறைகள்னால் அவங்களுக்கே தெரியும், அந்த lottery க்கு வந்து என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இதுதான் ப்ரொசீஜரு, இந்த மாதிரி கடையில் விற்கிறவங்க இப்படி தான் விற்கணும், இவ்வளோ தான் இவ்வளோ டிக்கெட் தான் விற்கணும், அளவுக்கு அதிகமாக வாங்கக்கூடாது, இந்த மாதிரி நிறையா ஸ்கீம்லாம் போடுவாங்க. ஸோ அந்த ஸ்கீமெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், அடுத்தடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து செப்டம்பர் மாதம் வந்து வர்ற செப்டம்பர் மாதம் lottery லான்ச் ஆகிறதுனால எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம், விஜய் நீங்கள் கவர்மெண்ட் கையால் போகுதுன்றீங்க, அது எப்படி வந்து அந்த அளவுக்கு வந்து பராமரிக்க முடியும் lottery சீட்டை அப்படின்னு நினைக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ஒயின் ஷாப்பே கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணும்போது இந்த lottery மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சின்ன விஷயந்தான். ஸோ வந்து கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. lottery யில் வந்து கிங்கான மார்ட்டின் இருக்கார் பார்த்தீங்களா, lottery martin. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்தியாவின் முன்னாள் எம்பி நிதி அமைச்சர் சிதம்பரம் மகன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவரும் இவரும் ஃப்ரெண்டு தான். ஸோ அவரை மீட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி அதை மீட் பண்ணி நிறையா வீடியோலாம் போட்டிருந்தேன். அவரை மீட் பண்ணதுலேருந்து கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா நிறையா வந்து கொள்ளைகள்லாம் அடிக்கப்பட்டது. அதாவது நிறையா வந்து முறைகேடு, நிறையா வந்து சீர், நிறையா lottery சீட்டில் வந்து நிற இந்த lottery சீட்டில் வந்து நிறைய முறைகேடுலாம் நடந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வட்டம் வந்து இது பேன் பண்ணணும், இல்லை அந்த மாதிரி முறைகேடு நடக்கக்கூடாது, lottery லேயே வந்து டூப்ளிகேட் lottery லாம் இருக்கக்கூடாது, மீறி எந்த சட்டத்தில் உள்ளே தள்ளுவாங்க, குண்டர் சட்டம்லாம் போட்டாங்கன்னா வெளியிலே வர முடியாது, அந்த மாதிரி நிறையா ஸ்கீம்லாம் போட போகிறாங்க. ஸோ வந்து lottery சீட்டில் டூப்ளிகேட் வர வாய்ப்பு இல்லை. யார் lottery எடுக்கிறதா இருந்தாலும் உங்களோட அத்தியாவசிய பணத்தை தயவுசெய்து செலவழிக்காதீங்க. அத்தியாவசிய தேவைக்கு போக நூறோ இரநூறோ இருக்கிற அமௌண்ட்டை தயவுசெய்து செலவிடுங்க. அதை விட்டுட்டு அதிகமான அமௌண்ட்லாம் செலவழிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க எல்லா வீடியோவும் பாருங்கள். lottery யை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வந்து அதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் lottery யில் என்னென்ன பண்ணணும், lottery வந்தால் எப்படி அதில் வந்து நம்ம கையாளணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுவேன். இந்த lottery சீட்டு வர செப்டம்பர் மாதம் வர lottery சீட்டில் வந்து மார்ட்டின் வந்து என்னென்ன அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்காரு, இந்த lottery சீட்டில் அரசாங்கம் என்னென்ன அறிவுரைகள்லாம் கூறப்போகுது, அது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.